நான் நலம், வீட்டில் எல்லோரும் நலம். வண்டியில் கத்திரிக்காய் சாம்பார் ரசம். வண்டியில் கத்திரிக்காய் சாம்பார் ரசம் சாப்பிட்டேன். வண்டியிலையா? காலையிலையா? ஓகே, நல்லது. நாள் அம்மா ஐயா முருகா. நான் எப்படி இந்த கமெண்ட் படிக்கிறது? ஓகே அம்மா ஐயா. தமிழா? You don't know Tamil? இது என்ன பாசேம்மா அது? எனக்கு ஒன்றுமே புரியல. யாராவது என்னை காப்பாற்றி விடுங்கப்பா. சூப்பர் ஐயா. ஐயாவா? ஐயாவா ஆயாவா? கொஞ்சம் தெளிவாக சொல்லு துரை. வாழ்க அம்மா. ஐயாங்குது, அம்மாங்குது, ஆயாவா, எதுவுமே புரியலையே. யாராவது படித்து சொல்லுங்கப்பா. நல்லா கேட்குது சிஸ்டர். உங்களுக்கு கேட்குது, நம்ம பழனி பிரதருக்கு கேட்கல, ஏன்னு தெரில. ஆஹா, மொபைல் இறங்கி அடிக்கடி நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. கட் பண்ணி கட் பண்ணி வருது லைவ். என்ன பாலமுருகா? ஆ சூப்பர். பாலமுருகா, பழனிவேல் முருகா, கதிர்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, கந்தவேல் முருகா, கடம்பனுக்கு முருகா, முருகா முருகா சொல்லிட்டேன். எல்லா முருகனும் நீங்கள் தானா? இது நல்லா இருக்கே, எப்படி கமெண்ட் போடுறது? முருகா முருகா. என்ன முருகா? திருத்தணி பாலும் வெங்கடேசா. பாலமுருகா, பழனி முருகா, கரெக்ட். வித்தியாச வித்தியாசமாக இருக்குது மெசேஜ். பழனிக்கு போனால் முருகா முருகனை தரிசிக்கிறதுக்கு நல்ல தரிசனம் கிடைச்சிதா? இந்த நட்டை வச்சு எப்படி டைட்டு பண்ணுறது? நட்டு இருக்கு, ஆனால் டைட் ஆகலை. நல்லா தான் புரியுது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி படிங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தான் படிக்கிறேன். ஆனால் முருகனோட பேரே சொல்லிட்டு இருக்காரு. சூப்பர் ஐயா, வாழ்க அம்மா. பழனி முருகன். ஓ சூப்பர் ஐயா, வாழ்க அம்மா, பழனி முருகன் அப்படி சொல்லியிருக்காங்களா அவங்க? ஆமாம், வாழ்க அம்மா, சூப்பர் ஐயா. ஆ ஓகே, சரி. சூப்பர் ஐயான்னு என்ன? சூப்பர் அம்மா ஓகே, ஐயாங்கிறாங்க. Super super super. அவருக்கு தமிழே தெரியலைனாலும் எப்படியோ புரிய வச்சுட்டார்ல. துரை கருப்பு, சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது கேட்குமா பழனி முருகா?
பசி மயக்கமாக இருக்குது, ஆனால் கரண்ட்டு வரலையே, நான் என்ன செய்வது? வணக்கம் மா, சாப்பிட்டீங்களா? தமிழ் குட்டி வாங்க. செல்லக்குட்டி எப்படி இருக்க? தயிர் சாதம்டா. என்ன ஸ்பெஷல்லாம் இல்லை இன்றைக்கி. தயிர் சாதமும் மாம்பழமும் வாங்கிட்டு வந்தேன். கடைக்கு இப்போ தான் போனேன், பால் பாக்கெட்டும் தயிர் வாங்கிறதுக்கு. கரண்ட் இல்லை, பவர் கட்டு. வேறு விசிறி வச்சு வீசிட்டு உட்காந்துருக்கீங்க. மூச்சே விட முடியல. ஃபேன் இருந்தால் தான் மூச்சே விட முடியுது. ஜன்னலை திறந்தா காற்று வரலை, அனலாக இருக்குது. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? சென்று வருகிறேன். ஓகே ஓகே, சென்று வாருங்கள். தினமும் எனக்கு வந்து சப்போர்ட் செய்கிறீங்க. இந்த இருக்கிற ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் இந்த கோமாதாவும் எல்லாருக்கும் நல்ல அருள் புரிவாராக. சென்று வாருங்கள். சாமி அவர் எல்லா முருகனும். இதில் முருகன் இருக்காரா? முருகன் இல்லை, அஷ்டலட்சுமி இருக்குது. இந்த இருக்கோ முருகன். இது யாரு? ஆனால் அந்த கோமாதாக்குள்ள எல்லா முருகனும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நல்லது. என்ன சாப்பிட்ட தமிழ்? அறிவுச்செல்வன் வந்தாரா உன்னை பார்க்குறதுக்கு? வந்துட்டு போயிட்டாரா?